யோவ் தாத்தா, கமல் மேல் கடுப்பான பெண், என்னதான் நடந்துச்சோ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சங்கர் இயக்கத்தில் kamalhasan, சுகன்யா, மனிஷா கொய்ராலா, கவுண்டமணி, செந்தில், மனோரமா உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் இணைந்து ஒரு விழிப்புணர்வு மற்றும் அரசியல் படமாக வெளியானது இந்தியன் ஒன். இந்த திரைப்படத்தின் முடிவிலேயே இந்தியன் படத்தின் இரண்டாம் பாகத்திற்கான சில சமிக்கைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதனையடுத்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியன் படத்தின் இரண்டாவது பாகத்தை வெளியிடப் போவதாகவும் அந்த படத்தை மீண்டும் சங்கர் இயக்க உள்ளார் என்ற செய்தி கொரோனாவிற்கு முன்பாகவே வெளியானது. அதற்கு பிறகு பெரும் கால தாமதம் ஏற்பட்டு படத்தின் தேதிகள் அனைத்தும் தள்ளி போய் தள்ளி போய் பிறகு ஒரு வழியாக படப்பிடிப்புகள் தொடங்கப்பட்டது. ஆனால் அதற்கு முன்பாகவே கமல்ஹாசனின் விக்ரம் படத்தின் இரண்டாவது பாகம் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை கண்டது. அதற்கு பிறகு இந்தியன் படத்தின் இரண்டாவது பாகத்திற்கான எதிர்பார்ப்பு பெருமளவில் மக்கள் மத்தியில் ஓங்கியது. இதனையடுத்து சங்கர் இயக்கத்தில் kamalhasan, Siddharth, Rakul Preet Singh, Priya Bhavani Shankar, S J Suryah, Samuthirakani, Jagan, Bobby Simha என பல நட்சத்திர பட்டாளங்கள் நடிப்பில் இந்தியன் படத்தின் இரண்டாவது பாகம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு திரையரங்குகளில் வெளியானது. இந்த திரைப்படம் வெளியான முதல் காட்சியிலிருந்து படத்தில் பிரம்மாண்டம் இருந்தாலும் கதையே இல்லை என்றும் இந்தியன் ஒன்றாம் பாகத்திலேயே இந்த இந்தியன் தாத்தா இறந்திருக்க வேண்டியது, அதை விட்டுவிட்டு இந்த இந்தியன் படத்தின் இரண்டாவது பாகத்தையும் எடுத்து தற்போது தனது அரசியலுக்கு சாதகமாக kamalhasan ஒரு படத்தை மாற்றிவிட்டார் என சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் கடுமையாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் இந்த படத்தின் காட்சியில் அரசு தரப்பில் கொடுக்கப்பட்ட ஃபேன், மிக்சி, கிரைண்டர் போன்றவற்றை காட்டிய சங்கர் ஏன் தொலைக்காட்சியை காட்டவில்லை என்ற கேள்வி பெருமளவில் தற்போது எழுந்துள்ளது. இதன் மூலம் இந்த படத்தில் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் கமலஹாசனின் அரசியல் பயன்பாடு இதில் தெரிய வருகிறதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி இந்தியன் முதல் படத்தை தொடர்ந்து இரண்டாம் படத்திலும் வர்மக்கலையை பிடித்துக் கொண்ட சங்கர் எப்படி அந்த வர்மக்கலை மூலமாகவே வயதான ஒருவரின் உடம்பை சிக்ஸ் பேக் உடம்பாக அவரால் காட்சிப்படுத்த முடிந்தது என்பது ரசிகர்களிடையே பெரும் கேள்வியை எழுப்பியுள்ளது. இது மட்டுமின்றி சமூக வலைதளங்களில் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பின் பலர் திரைப்படத்திற்கு சென்று திரைப்படத்தை குறித்த தனது தனிப்பட்ட கருத்தையும் ஆதங்கத்தோடு வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் தாத்தா ரொம்ப கதற விட்டுட்டாங்க, படத்தை எப்படி முடிப்பீங்க அப்படின்னு ஆயிடுச்சு. தாத்தா போதும் தாத்தா, நீங்க சைக்கிள் ஓட்டுனது போதும், கொலை பண்ணது போதும், போதும், நீங்க வீட்டுக்கு போங்க என்று அந்த மனநிலைக்கு வந்துவிட்டேன். இவ்வளவு வயதில் நீங்கள் நடிகர் என்பதை நான் பாராட்டுகிறேன். இருப்பினும் இந்த படத்தை சூப்பர் ஸ்டார் நடித்திருந்தால் இன்னும் அருமையாக இருந்திருக்கும். மேலும் இந்த படத்தின் பல காட்சிகள் அட்லியின் இயக்கத்தில் வெளியான படத்தை போன்று தோன்றியது என்று தாறுமாறாக தனது கருத்தை முன்வைத்துள்ளார் ஒரு பெண். இந்த வீடியோ தான் தற்போது படு வைரலாக பரவி வருகிறது.
தாத்தா கதற விட்டுட்டாருங்க. Last one and half hours of the மூவில ரொம்ப கதறிட்டேன். வாஸ் லைக், தாத்தா போதும் தாத்தா, நீங்க உங்க சைக்கிள் ஓட்டுனது போதும் தாத்தா, கொலை பண்ணது போதும் தாத்தா, போதும், நீங்க வீட்டுக்கு போங்க, அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டேன். Starting and all was good. Appreciate the effort. இந்த வயசுல Kamal's acting was awesome. But இந்த படத்தை நம்ம தலைவர் பண்ணியிருந்தாருன்னா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஆம், அப்புறம் இமைக்கா நொடிகளோட பிட்ஸ் அண்ட் பீசஸ், அப்புறம் இந்த படத்துல நிறைய விஷயம் எனக்கு அட்லி படம் மாதிரி இருந்துச்சு. இப்போ சங்கர் படம்லாம் பார்த்தா அட்லி படம் மாதிரி தான் தோணுது. Because our assistant director தானே. அண்ட் இப்போ லாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ்ல நம்ம சங்கர் படம் பார்க்கல, அதனால ஒரே ரொம்ப சிமிலாரிட்டி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். இதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல விரும்பல. அப்புறம் நீங்க spoil spoiling the movie for me அப்படின்னு சொல்லிடுவீங்க. But yeah.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.